ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒர்க் ஷாப்பில் ப்ளம்பிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராப்ளம்னா, இந்த பைப் உடஞ்சிருச்சு, லீக் ஆகிட்டே இருந்தது. நானே மாத்திரம் மாத்திரம் நினச்சிட்டு இருந்தேன். எப்படியும் போன வருஷம் இவ்வளோ தண்ணி வந்துச்சு, இவ்வளோ தண்ணி வந்துச்சு. இந்த வருஷம் இவ்வளோ வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டி சேஃபாக ஏற்றியாச்சு, வண்டியை சேஃபாக வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்மகிட்ட இருக்க மெட்டீரியல் வச்சு பண்ண போகிறோம். நம்மகிட்ட இந்த பைப்பில் எக்ஸ்ட்ரா இருக்குது, சும்மா வேஸ்ட்டாக இருக்குது. மோட்டரை லைட்டில் வைக்க போகிறோம். மோட்ரு இங்கே இருக்குது. போன வருஷம் தண்ணியில் முங்கிருச்சு. இந்த வருஷம் நான் எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டேன். ஒன்றும் மோட்ரு ஒன்றும் ஆகலை, காய வச்சு ஆன் பண்ணால் ஓடிடுச்சு. இந்த வருஷம் உடஞ்சிச்சு. கொஞ்சம் உடஞ்சி போன செட்டப் எப்படி ரெடி பண்ண போகிறன்றதை பார்ப்போம். உடஞ்சிச்சு, செக்ஷன் பைப் உடஞ்சிச்சு. அந்த ரெடிசரும் நம்ம வாங்க முடியாது, மெயின் ரோடு போகணும் கடைக்கு வாங்கிறதுக்கு. அதனால் இருக்கிறதே நம்ம எப்படி இருக்க மெட்டீரியல் வச்சு நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதான் நீ வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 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 பைப்பு நம்மகிட்ட இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது. மோட்டர் லைட்டில் வைக்க போகிறோம். ஸோ இதே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் இருக்க மெட்டீரியல் வச்சு எப்படி யூஸ் பண்ணுன்றது இந்த வீடியோ. இதோ நம்மகிட்ட இருக்க பைப், இது த்ரெட்டு பைப், இது த்ரெட்டு பைப். ஆக்சுவலாக நம்மகிட்ட இதுதான் இருக்குது. இந்த அந்த உடஞ்சி போன ரெடியூசருக்கு பதில் நம்ம இதை கழட்டிட்டு அந்த பம்பில் போய் இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த எல்போ யூஸ் பண்ணிக்கலாம், இந்த எல்போ யூஸ் பண்ணலாம், இந்த எல்போ யூஸ் பண்ணலாம். இந்த கப்ளர் உடஞ்சிருச்சு ஆக்சுவலாக. இது அநேகமாக யூஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்க பொருளை யூஸ் பண்ணுற மாதிரி, மோட்டர் ஹைட்டாக வைக்கிற மாதிரியும் அதே டைமில் இருக்க மெட்டில் யூஸ் பண்ணுற மாதிரியும். புதுசுன்னு பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணது போக மிச்சம் இருக்குது. இந்த இதுதான் முக்கால் தான் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. 1 இன்ச்சு த்ரெட்டோடு இருக்குது. நம்முடைய இருக்க மெட்டில் எப்படி யூஸ் பண்ணுறதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, start work start. Thanks.